முன்னாடி இருந்த மில்லியனல் தலைமுறை தலைமுறையோட நோக்கமே அந்த பெண் மேல இருக்கக்கூடிய ஒரு மையல், காதல், மோகம் அந்த மாதிரி விஷயங்கள்னாலதான் அதுல அவங்க ரொம்ப கிளியரா இருந்தாங்க. She is my girl, அவளை நான் அப்ரோச் இந்த காரணத்துக்காக தான் நான் அவளை அவளை அப்ரோச் பண்ண போறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. பட் இன்னைக்கு வந்து அது நிறைய மாறி இருக்கு. முதல்ல அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
Love or love failure. இன்னைக்கு boy bestie, girl bestie, friends with benefits.
ah அவங்களுக்கு வந்து ஒரு பொண்ணை பார்த்தோன்னா பிடிக்குது, அழகா இருக்காங்கன்னு தோணுது. ஆனா அந்த பொண்ணோட நம்ம எந்த ஜோன்ல போக போறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அவங்களுக்கே தெரியல. முன்னாடி வந்து நீங்க ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பையனை பாத்தீங்கன்னா அவனை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம் ஒரு பத்தாம் கிளாஸ் பையன் பன்னெண்டாம் கிளாஸ் பையன்ட்டு. இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு ஒரு பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் வந்து ரொம்ப ஒரு பெரும் வளர்ச்சியோட தாடி மீசை எல்லாம் பயங்கரமா வச்சு, யார் நிறைய ஃப்ரூட் சாப்பிட்றாங்களோ அவங்க அழகா இருப்பாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசியில ஃப்ரூட்டை வந்து பழங்களை வந்து நீங்க அவ்வளவு ஈஸியா அரிசி வாங்குற மாதிரி நீங்க பழங்களை வாங்கிட முடியாது. கிலோ ஆப்பிளே இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறு ரூபாய் கிட்ட இருக்கும். அப்போ பணக்காரங்களால நிறைய ஃப்ரூட்ஸ் வாங்கி அஃபோர்ட் பண்ணி சாப்பிடும் போது இயற்கையாவே பணக்கார பெண்களுக்கு வந்து ஒரு பொலிவான ஒரு தோற்றம் வரும்.
இப்போ நம்ம ஜென்சியோட problem, majority of the Gen Z people problem பேசும்போது பேரண்டிங்கை நம்ம இஷ்யூவாக காட்டுறோம். ஸோ பேரண்டிங், ஸோ பேரண்ட்ஸ் எல்லாம் இப்போ என்ன கேட்டகரியில் இருக்காங்க ஜென்சிக்குன்றதை நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு.
ம்
ஓகே, நம்ம கொஞ்சம் ஜென்ரல் டாபிக் வருவோம். ஆப்போசிட் செக்ஸ் இன்ட்ராக்ஷன். அதான் இப்போ எங்கள் பீரியட்ல ஒரு பொண்ணு இல்லை ஒரு பையன், இவங்க ரெண்டு பேரும் இன்ட்ராக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா நோ ஆப்ஷன், டேரெக்டாக தான் பேசணும்.
ம் ஆமா
எங்களுக்கு முன்னாடி ஜென்ரேஷன் வந்து அந்த லெட்டர், லவ் லெட்டர் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. ஸோ நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது, நாங்கள் ஸ்கூலிங்கில் இருக்கும்போது அந்த லெட்டர்ஸோட எண்டு, ஓகேங்களா, லவ் லெட்டர் ப்ராசஸோட அந்த எண்டிங் பீரியடு நாங்கள் ஸ்கூலிங் படிச்சுட்டு இருந்தோம்.
ஆமா ம்
ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் டேரெக்டாக தான் பேசணும், எடுக்கணும். கொஞ்சம் போல்ட்னஸ் இருந்துச்சு அந்த முன்னாடி ஜென்ரேஷனை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் போல்ட்னஸ் இருந்துச்சு. போய் பேசணும், எடுக்கணும், ஃபோன் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறோம், அதுக்கப்புறம் தான் சாட் எல்லாமே.
ம்
இன்னைக்கு ஆனால் அதுதான் இப்போ நாங்கள் பேசும்போது ஒரு இனிஷியலாக ஒரு தயக்கம் இருக்கும், எல்லாராலையுமே டக்குன்னு போய் உடச்சிட்டு பேச முடியாது. அது ஒரு பெரிய ஸ்ட்ரகிள், ஓகேங்களா. அந்த ஸ்ட்ரகிளை நாங்களே பிரேக் பண்ணி போகிறதுக்கு ஒன் வீக் டென் டேஸ் கூட ஆகலாம் மினிமம்.
ம்
மேக்ஸிமம்லாம் எனக்கு தெரியல, மந்த்லி மந்த் கணக்கு கூட இருக்கு. ஸோ இன்னைக்கு ஜென்சிக்கு அப்படியான ஒரு பேரியரே இல்லை, ஈஸி டு அப்ரோச் அப்படிங்கிற ப்ராசஸ்ல இருக்கீங்க.
ம்
Am I right?
Okay, இதுக்கு நான் வரேன். என்னன்னா genz இப்போ கவர்மெண்டே சரி கோஎட்டை வந்து கொண்டு வந்து அதை ரொம்ப விரிவுபடுத்தினதுக்கான காரணம் என்னன்னா, ஆண் பெண்குள்ள இருக்கக்கூடிய அந்த இன்ட்ராக்ஷன்ஸ் வந்து அதிகமாகணும், மேம்படணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் அரசாங்கமே இருக்கு. அது ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் இன்னைக்கு. ஏன்னா நம்ம ஸ்கூல், காலேஜஸ், காலேஜ் முடிஞ்சுட்டு நம்ம பணியிடங்கள் இல்லை வெளியில போய் ஒரு நாலு இடங்கள் பார்க்கும்போது நம்ம டெஃபினட்டா வந்து நம்ம எதிர்பாலினத்தவரோட சேர்ந்து நம்ம பயணிக்கக்கூடிய ஒரு தேவை வந்து இதுக்கு மேல தவிர்க்க முடியாதது. இனிமேட்டு வந்து நீங்க ஸ்கூல் காலேஜ்ல வேணா வந்து நீங்க பாய்ஸ் தனியா கேர்ள்ஸ் தனியான்னு பிரிச்சுக்கலாம். பட் நீங்க ஒரு இடம், ஒரு ஒர்க் ஸ்பேஸ் வரும்போது அதை நீங்க தவிர்க்கவே முடியாது. ஏன்னா விமன் நிறைய ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விமன் நிறைய ஒர்க் பண்றதுதான் ஒரு ஒரு கண்ட்ரியோட எக்கனாமிக் சார்ந்த விஷயமாவும் இருக்குதுங்கிறதுனால நீங்க அவங்களோட டிராவல், ஒரு ஆண் வந்து பெண்ணோட டிராவல் பண்ண வேண்டியது ரொம்ப எசென்சியலா இருக்கு. ஸோ அதுக்கு ஜென்ஜி உண்டாக்குன இந்த மாற்றம் இருக்கு இல்லையா, அந்த மேல் ஃபீமேல் இன்ட்ராக்ஷனுங்கிறது இன்ட்ராக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்குதுங்கிறது நான் ரொம்ப நல்ல விஷயமா பாக்குறேன். இப்போ நீங்க கேட்க வர்றது எங்கன்னா, ரிலேஷன்ஷிப் சார்ந்து அந்த பெண்ணை அப்ரோச் பண்ற விதம் அது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் கேக்குறீங்க. இது வந்து முன்னாடி முன்னாடி இருந்த மில்லியன் தலைமுறை தலைமுறையோட நோக்கமே அந்த பெண் மேல இருக்கக்கூடிய ஒரு மையல், காதல், மோகம் அந்த மாதிரி விஷயங்கள்னாலதான் அதுல அவங்க ரொம்ப கிளியரா இருந்தாங்க. She is my girl, அவளை நான் அப்ரோச் இந்த காரணத்துக்காக தான் நான் அவளை அவளை அப்ரோச் பண்ண போறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. பட் இன்னைக்கு வந்து அது நிறைய மாறி இருக்கு. முதல்ல அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆகி அதுல இருந்து புரிஞ்சுக்கிட்டு பிடிச்சதுன்னா அதை ரிலேஷன்ஷிப் நகர்த்தி நகர்த்திட்டு போறாங்க. இல்ல அந்த அட்ராக்ஷன் வளரலன்னா ஃப்ரெண்ட்ஸாவே இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து வெறும் லஸ்ட்டுக்காக நோக்கி போறதும், ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ்ங்கிறதும், அந்த மாதிரி நிறைய டேர்ம்ஸ் இருக்குல்ல. சிச்சுவேஷன்ஷிப் சிச்சுவேஷன்ஷிப்ஸ் அதிகமா இருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ் அதிகமா இருக்கு. ஸோ அவங்களுக்கு ஒரு பொண்ணு வந்து இதுக்கு எதுக்காக நம்ம அப்ரோச் பண்றோங்கிறது வந்து அவங்களுக்கு ஆரம்பத்துல தெரியறதே இல்லை.
நீங்க சொன்ன டேர்ம்ஸ் எல்லாம் வந்து அப்ப கிடையாது. லவ் ஆர் லவ் ஃபெயிலியர் ரெண்டே டேர்ம் தான்.
அப்ப கிடையாது. அப்ப
ஆமா, லவ் ஆர் லவ் ஃபெயிலியர்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இன்னைக்கு boy bestie, girl bestie, friends with benefits
ah platonic ரிலேஷன்ஷிப்னு ஒண்ணு இருக்கு.
நிறைய இருக்கு. அதுதான் கேட்கிறேன்.
பிளட்டா ஆ பிளட்டானிக் ரிலேஷன்ஷிப்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா, fling ஃபிளிங்கா ஃபிளிங்குன்னு ஒண்ணு இருக்கு.
ஆபீஸ் புரியல.
Fling fling.
ஆ fling இருக்கு. ஆ fling இருக்கு. ஆபீஸ் ஸ்பௌஸ்ன்னு ஒன்று சொல்றாங்க. ஆபீஸ் ஸ்பௌஸ்ங்கிறது என்னன்னா, அதாவது ஆபீஸ் டைம்ல அவங்க என்னோட பார்ட்னர், ஆபீஸ் விட்டு வெளில போயிட்டு அவங்க யாருமே இல்லை. ஆபீஸ் ஸ்பௌஸ்ன்னு ஒரு புதுசா ஒரு டேர்ம் வந்திருக்கு. ஸோ இப்படி நிறைய பேர்கள்ல வரதுனால அவங்களுக்கு வந்து ஒரு பொண்ணை பார்த்தோன்னா பிடிக்குது, அழகா இருக்காங்கன்னு தோணுது. ஆனா அந்த பொண்ணோட நம்ம எந்த ஜோன்ல போக போறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அவங்களுக்கே தெரியல. இப்போ நான் இன்னைக்கு ஒரு பொண்ணை பாக்குறேன்னா எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னா நான் வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ஆளா, ஓகே இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, நான் இந்த பொண்ணை லவ் பண்றேன், நான் கட்டினா இவ்வளவுதான் கட்டுவேன் அப்படிங்கிறது அப்படிங்கிறது வந்து முன்னாடி தலைமுறையில டிசைட் பண்ண மாதிரி இன்னைக்கு என்னால டிசைடே பண்ண முடியாது. ஆஹ் அந்த பொண்ணு என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்ன என்ன மாதிரி ஐடியால இருக்கிறாங்க, அவங்க இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலான திங்கிங்ல தான் இருக்கிறாங்களா, இல்ல அவங்க வந்து இப்ப நம்ம சொன்ன இந்த டேர்ம்ஸ் இருக்கு இல்லையா, இந்த டேர்ம்ஸ் வந்து அவங்க தேடுறாங்களா? அப்ப இந்த டேர்ம்ஸ் இப்போ நீங்க சொல்ற மாதிரி ஒரு அந்த பொண்ணு வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸை தேடுறா, சீக் பண்றாங்கன்னா அது அதுல என்னால ஃபிட் ஆக முடியுமா? ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ்னா பேசிக்கா பிசிக்கலா ஷேர் பண்ணோம், பட் எமோஷனலா இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது, என்னால எமோஷனலா இன்வெஸ்ட் பண்ணாம இருந்துட முடியுமா இப்படிங்கிற குழப்பங்கள்ல வந்து ஜென்சி ஆண்கள் நிறைய இருக்கிறாங்க. அப்போ நீங்க சொல்ற மாதிரி அவங்க ரொம்ப ஈஸியா அப்ரோச் பண்ணிட முடியும் அப்படின்ட்டு வந்து நீங்க சொல்லிட முடியாது. அவங்களுக்கு அதுக்கான ஸ்பேஸ் இருக்கு, பேசுறாங்க, இன்டராக்ட் பண்றாங்க. ஆனா அதை எங்க நோக்கி கொண்டு போறது, அந்த அந்த ரெண்டு பேருக்கு இடையிலான உறவை எதை நோக்கி கொண்டு போகுதுங்கிறத தீர்மானிப்பவளா இருக்கிறது பெண் தான், ஆண் கிடையாது. நான் வந்து ஜெயமோகனோட ஒரு சிறுகதை சிறுகதை மலர் துளின்னு ஒரு சிறுகதை தொகுப்புல படிச்சேன். அதுல ஒரு வரி எழுதியிருப்பாரு, என்னன்னா, முன் எப்போதும் இல்லாத தலைமுறை அளவுக்கு காதலை சொல்ல பயந்த தலைமுறை வந்து இன்று போல் என்றுமே இருந்ததில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இது இருக்கு. இப்போ என்னதான் உங்களுக்கு ஒரு தயக்கம் இருந்தாலும் அந்த பொண்ணுகிட்ட டைரக்டா போய் நான் உன்னை லவ் பண்றேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு விருப்பம் இருக்குன்னு சொ சொல்ற தைரியம் வந்து முன்னாடி தலைமுறையில அது இருந்தது. எங்க அப்பா எல்லாம் அப்படிதான் சொன்னாரு, எங்க அண்ணன் எல்லாம் அப்படிதான் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி சொல்றதுல வந்து எக்ஸப்ஷனல்ஸா சில ஆண்கள் வந்து அந்த ஒரு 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 மேட்சோவா இருந்தாலும் பல ஆண்கள் வந்து ஒரு ஒரு தயக்கத்தோட இந்த ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷன் வந்து இன்னைக்கு அதிகமா இருக்கு. நம்ம வந்து நிராகரிக்கப்பட்டுருவோமோங்கிற ஒரு அச்சத்தோட இருக்கக்கூடிய ஆண்கள் தான் அதிகம். இன்னொன்னு, நம்ம வந்து அந்த பொண்ணு நம்மள வேற ஜோன், இந்த ஃப்ரெண்ட் ஜோன்ல தள்ளிட்டாலோ இல்ல பெஸ்டி ஜோன்ல தள்ளிட்டாலோ அப்படிங்கிற நிறைய குழப்பங்கள் வந்து இன்னைக்கு உண்டாக்கி உண்டாக்கிட்டு இருக்கிறதுனால அவங்க ஈஸியா அப்ரோச் பண்றாங்க. குறிப்பா ஆண்கள் வந்து ஈஸியா அப்ரோச் பண்றாங்க அப்படிங்கறத வந்து நம்ம சொல்லிடும் போது, ஆனா இன்ட்ராக்ஷன்ஸ் அதிகமா இருக்குது அப்படிங்கிறது மட்டும் ஒத்துக்கலாம், தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு.
இப்போ ஜென்சி பற்றி நம்ம பேசணும். இப்போ அடுத்து என்ன அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இப்போ மில்லினியல்ஸ் அவங்க வந்து ஹெல்த் கான்சியஸ் அதிகமாக இருந்துச்சு. அப்போ தான் ஃபாஸ்ட் ஃபுட்லாம் ஆரம்பித்த டைம் மில்லினியல்ஸ் அவங்க பீரியட்ல.
ம்.
ஸோ ஹெல்த் கான்சியஸ் நிறைய பண்ணாங்க, ஜிம், ஒர்க் அவுட் இந்த ப்ராசஸ்லாம் இருக்குது. பட் இன்னைக்கு திரும்புகிற பக்கம்லாம் ஃபாஸ்ட் ஃபுட், ஓகேங்களா?
ம்.
ஹெல்த்துக்கே ரொம்ப கெடுதலான ஃபுட்ஸ் இந்த பீரியட்ல நிறைய இருக்குது. அதோட நேம்ஸ் கூட இன்னைக்கு நம்ம நிறைய பேர் தெரியாது. ஜென்சிக்கே அவ்வளோ ஐட்டம்ஸ் நேம் இருக்கும்.
ம்.
ஸோ உடல் பராமரிப்பு அப்படிங்கிற விஷயத்துல ஜென்சி எப்படி இருக்காங்க?
இதுல அவங்கள தனியா நம்ம பிரிச்சு பாத்துட முடியுமான்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு ஒட்டு மொத்தமாவே பார்க்கும்போது ஒபிசிட்டி அதிகமா இருக்கு, டயபெட்டிஸ் அதிகமா இருக்கு. ஆனா ஜென்சி விஷயத்துல நான் குறிப்பிட்டு ஒரு ஒரு அப்சர்வேஷன் என்னால சொல்ல முடியும். என்னன்னா, மத்த எல்லாரையுமே விட, மத்த எல்லா தலைமுறையுமே விட ஜென்சிக்கு ரொம்ப சீக்கிரமா வயசாகுது. அவங்க தோற்ற அளவுல அவங்களுக்கு வந்து ரொம்ப ஏஜ்டான பர்சன் அவங்க தெரியுறாங்க. முன்னாடி வந்து நீங்க ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பையனை பாத்தீங்கன்னா அவனை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம் ஒரு பத்தாம் கிளாஸ் பையன் பன்னெண்டாம் கிளாஸ் பையன்ட்டு. இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு ஒரு பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் வந்து ரொம்ப ஒரு பெரும் வளர்ச்சியோட தாடி மீசையெல்லாம் பயங்கரமா வச்சு அப்படி இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு பதிமூணு வயசு பதினாலு வயசு பெண்கள் வந்து ஒரு இருபது வயசு பெண்களோட தோற்றம் வந்து அவங்களுக்கு இருக்கு. இன்னொரு விஷயங்கள் நான் என்ன கேள்விப்படுறேன் அப்படின்னா, இந்த ஹெல்த் ஆர்டிகல்ஸ்லாம் அஸ் அ ஜேர்னலிஸ்டா நான் அதில் அப்சர்வ் பண்ணும்போது, பெண்கள் வந்து சீக்கிரமாவே என்ன சொல்ற வயசுக்கு வராங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம பாக்குறோம். அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, அவங்க உட்கொள்ற ஃபுட்டு, அவங்க கன்சியூம் பண்ற விஷயங்கள், இது எல்லாமே அவங்கள சீக்கிரமா வந்து பூ பெய்த வைக்கதா வந்து நம்மள நம்மளுக்கு வந்து ஒரு சொல்லப்படுது. அப்போ ஜென்சியோட தோற்றம் வந்து எப்படி இருக்க போகுது அவங்களுக்கு வந்து இப்போ நம்ம எல்லாருக்குமே டீஏஜிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்து மேல ஒரு கிரேஸ் இருக்கு. நம்ம என்னதான் வயசானாலும் நம்மளோட தோற்றம் மட்டும் எங்காவே இருக்கும் அப்படின்ட்டு. ஆனா ஜென்சிக்கு வந்து அப்படி ஒரு விஷயம் வந்து அவேரா இருக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. நான் வந்து உங்க வயசுல இருக்கக்கூடியவங்களையோ இல்ல ஒரு ஃபார்ட்டிஸ்ல இருக்கக்கூடியவங்களையோ பார்க்கும்போது அவங்க அவங்களோட உண்மையான வயசு சொல்லும் போது எனக்கு ஷாக்கிங்கா இருக்கும். என்ன ஷாக்கிங்கா இருக்கும்னா, உங்களுக்கு லைக் உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் தான் ஆகுதா, உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் தான் ஆகுதா, தேர்ட்டி எயிட் தான் ஆகுதா, like you look so young அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஓரளவுக்கு ஹெல்த்தை மெயின்டைன் பண்ற ஆண் பெண் இருபாலர்கிட்டயுமே நமக்கு அந்த அந்த ஆச்சரியம் வந்து இருக்கு. ஆனா ஜென்சி கிட்டேயும் அதே ஆச்சரியம் இருக்கு. என்னன்னா, உனக்கு இவ்வளவுதான் வயசாகுதா, ஏன்னா you look beyond that, நீ அதை விட அதிகமான வயசு உள்ளவ மாதிரி இருக்கிற, ஆனா கேட்டா நீ உனக்கு இவ உனக்கு வந்து பதினெட்டு வயசு ஆகுதுன்ற, இருபது வயசு ஆகுதுன்றங்கிற அந்த ஆச்சரியம் உங்களுக்கு புரியுதுண்ணா, அந்த டிஃபரன்சியேஷன். ஆஹ் அப்போ அவங்க சீக்கிரமா வயசாகுது அவங்களுக்கு.
Yes yes
அது அதுக்கு என்ன ரீசன்னா எக்ஸசிவ் ஆஃப் சுகர் எடுக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு இது என்னோட பர்சனல் அப்சர்வேஷன். அவங்க அதிகமா சுகர் உட்கொள்றதுனால அவங்களுக்கு அந்த ஆஹ் விஷயங்கள் இருக்கும். பொதுவாக அவங்க சொல்லுவாங்க, பணக்கார பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா அழகா இருப்பாங்க. ஏன் பணக்கார பெண்கள் அழகா இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, யார் நிறைய ஃப்ரூட் சாப்பிட்றாங்களோ அவங்க அழகா இருப்பாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசியில ஃப்ரூட்டை வந்து பழங்களை வந்து நீங்க அவ்வளோ ஈஸியா அரிசி வாங்குற மாதிரி நீங்க பழங்களை வாங்கிட முடியாது. இப்போ கிலோ ஆப்பிளே இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறு ரூபா கிட்ட இருக்கும். அப்போ பணக்காரங்களால நிறைய ஃப்ரூட்ஸ் வாங்கி அஃபோர்ட் பண்ணி சாப்பிடும்போது இயற்கையாவே பணக்கார பெண்களுக்கு வந்து ஒரு பொலிவான ஒரு தோற்றம் வரும். ஆஹ் இதுக்கு அவங்க எந்த மேக்கப்போ எந்த இதுவுமே போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ இருக்கிற ஃபுட்லயே பழங்கள், அரிசி, புரதம் உணவுகள், புரோட்டீன்ஸ் எல்லாம் விட ரொம்ப சீப்பா கிடைக்கக்கூடிய ஃபுட்ஸ் என்னன்னா sugar based foods. Any sugar based foods, any processed foods. இது வந்து இது எல்லாத்தையுமே விட உங்களுக்கு ரொம்ப மலிவான விலையில கிடைக்க கிடைக்கிறதுனால அதை நிறைய உட்கொண்டு உட்கொண்டு அவங்க அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா ஏஜ் ஆகுதோ அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கு.
thank you Balu for sharing the very important points of Gen Z. டெஃபினட்டாக இந்த ஷோ வந்து ஜென்சியோட இஷ்யூஸ், அவங்களோட ப்ளஸ் அண்ட் மைனஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ஒரு பேசிக்கான நீடாக இந்த ஷோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஃபர்தராக ஜென்சி பற்றி அடுத்தடுத்த வீடியோக்கள்லையும் பேசுவோம். Thank you.
Sure sure thank you, ரொம்ப நன்றி.